இருந்து ஸ்கேல் போருக்கு தமிழ்நாட்டுக்கு ப்ரமோஷன் ஆகி வந்துட்டாருங்க. ஸ்கேல் போர் கலெக்டருக்கு மேல உள்ள கேடர், ஆர்எம் ரீஜனல் மேனேஜர் கேடர், அந்த கேடருக்கு வந்துட்டாரு. பணிக்கு வந்து இருபத்தி ஐந்தாவது நாள் முதல் மாசம் சம்பளம் கூட வாங்கலைங்க. தன்னுடைய அப்பா, அம்மா, மனைவி, ஆறு மாத கை குழந்தை அத்துணை பேரையும் தமிழ்நாட்டுக்கு அழைத்து வந்து வாடகை வீடு பிடித்து தெரியாத ஊரில் புரியாத பாஷையோடு தனக்கு மட்டுமே தெரிந்த ஆங்கிலத்தை வைத்துக் கொண்டு குடும்பத்தையும் அங்கு அழைத்து வந்து இந்த வங்கி பணியாற்றுகிறார். இருபத்தைந்தாவது நாள் அவர் வங்கியிலிருந்து சஸ்பெண்ட் செய்யப்படுகிறார். அந்த இருபத்தைந்து பேரும் ஓடிவிட்டார்கள் என்ற காரணத்தினால் நீதான் அந்த இருபத்தைந்து கோடியை கட்ட வேண்டும் என்று வங்கி உத்தரவிட்டு விட்டது. ஒன்பது மாதம் எட்டு நாட்கள் நீதிமன்றத்தில் போராடி தன்னுடைய குடும்பத்திற்கே இந்த செய்தியை சொல்லாமல் ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்து கொண்டே குடும்பத்தையும் காப்பாற்றி அந்த வழக்கில் உண்மைத்தன்மையையும் நிரூபித்து வங்கிக்கு அதை ஊர்ஜிதம் செய்து வங்கி மீண்டும் அவரை மன்னித்து ஒரு டி ப்ரமோஷன் கொடுத்து மீண்டும் தமிழ்நாட்டில் அவரை ஸ்கேல் த்ரீ மேனேஜராக திரும்பி அப்பாயின்மெண்ட் செய்திருக்கு. அப்ப அவருடைய நிலைமையிலிருந்து யோசனை பண்ணி பாருங்க, அவனும் ஒரு மனுஷன் தானே. அப்ப என்ன ஆகுது? ஒரே ஒரு விஷயம்தான், நம்ம ஏமாத்தணும்னு நம்ம நினைச்சிட்டா எப்படியும் ஏமாத்திடுறோம், அவன் பாதிக்கப்படுறான். ஒரு காலத்திலும் நாம் ஏமாறக்கூடாது.